ஞானகுரு அவர்கள் நமக்கு ஏற்கனவே நுண்ணிய நிலைகளில் பல பல உபதேசங்களை அளித்துள்ளார்கள். இதுவும் அதுபோன்ற ஒரு நுண்ணிய உபதேசம்தான். ஏனென்றால் நாம் இந்த வாழ்க்கையில் பிரதிபலனை எதிர்பார்த்தே வாழ்கின்றோம். அதனால்தான் நம்முடைய மகிழ்ச்சி அடிக்கடி பறிபோகிறது என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். சாமிக்கு மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் சக்தியெல்லாம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாம் எங்கே பார்க்கப் போகின்றோம் என்று எண்ணினால் யாம் சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த உணர்வுகளை பெற முடியாது. யாம் உபதேசம் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதே என்னமோ அவர் குருநாதரிடம் சக்தி பெற்றார், நாம் என்றைக்கு அதையெல்லாம் பெறப்போகின்றோம் என்று எண்ணி சாதாரணமாக விட்டுவிட்டால் எம்முடைய உபதேசங்கள் உங்களுக்குள் பதிவும் ஆவதில்லை, அதை உதறி விடுகின்றீர்கள் என்றுதான் அர்த்தம் என்று சொல்கின்றார். ஏனென்றால் குருநாதர் எனக்கு கொடுத்ததை நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும், பெற முடியும் என்ற இந்த ஆசையிலே நம்பிக்கையிலே தான் இதை சொல்லுகின்றேன். இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும், சீராக்கிக் கொள்ள வேண்டும். தீமைகள் உங்களை தாக்குகிறது என்றால், துன்பங்கள் உங்களை தாக்குகின்றது என்றால், வேதனைகள் உங்களை தாக்குகின்றது என்றால் அதை எடுக்கக்கூடாது. துன்பத்தைத்தான் உதற வேண்டும், வேதனையைத்தான் உதற வேண்டும், இன்னல்களைத்தான் உதற வேண்டும். ஏனென்றால் அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய உடலில் எத்தனையோ விதமான குணங்கள் உண்டு. அந்த குணங்களால் ஏற்பட்ட உருவான அணுக்களும் உண்டு. சங்கடப்படவே வேண்டாம். சங்கடப்படுபவரை பார்த்து உற்று கேட்டு அந்த அணுக்கள் உடலிலே விளைந்திருந்தாலே போதும். குடும்பத்திலே கண்ணா பின்னா என்று ஒருவர் சங்கடமாக பேசிக்கொண்டிருந்தால் அதை கேட்டால் அவரை பார்த்த பின் நம் உடலிலே விளைந்த அணுக்கள் அதை உணவாக எடுத்து இங்கே கொண்டு வந்துவிடும். நம்மை அறியாமலே சங்கடத்தில் ஆழ்த்தும். குடும்பத்தில் சங்கடமான சொல்லுகளையும் சொல்ல வைத்துவிடும். அந்த நேரத்தில் அணுக்கள், அதாவது உடலில் விளைந்த அந்த அணுக்கள் மீண்டும் தன் உணவை எடுக்க விடாதபடி நாம் தடுக்க வேண்டும். அப்படி தடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் உயிரான ஈசனிடம் வேண்டி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களை கலக்க வேண்டும் என்று பலமுறை இவ்வாறு எண்ண வேண்டும். அவ்வாறு எண்ணிவிட்டு மகரிஷிகளின் அருள் சக்தி சங்கடப்பட்டவர்கள் பெற வேண்டும். அவர்கள் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் நலம் பெறும் சக்தி உருவாக வேண்டும் என்று இந்த எண்ணத்தை அங்கே பாய்ச்ச வேண்டும். இதை அவர்கள் எண்ணினால் அவர்களுக்கு அது கிடைக்கும். அவர்கள் எண்ணவில்லை என்றாலும் அவர்களுடைய சங்கடம் நமக்குள் விளையாதபடி நாம் மாற்றிக்கொள்கின்றோம். இதையெல்லாம் ஒரு பழக்கத்திற்கு வர வேண்டும். ஆகையினால்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு வருகிறேன் என்று குரு உணர்த்துகின்றார்.
ஏனென்றால் நம்முடைய உயிருடைய முக்கியமான வேலையை எதை எண்ணுகின்றோமோ அதைத்தான் அது உருவாக்கும். எண்ணியதைத்தான் வாழ்க்கையில் வளர்க்க முடியுமே தவிர ஒருவருடைய நிலைகளை நாம் பிரதிபலன் எதிர்பார்த்து எதுவும் செய்யக்கூடாது. ஆனால் அந்த பிரதிபலனோ எதிர்பார்ப்போ எதுவாக எப்படி இருக்க வேண்டும்? நாங்கள் பார்த்த குடும்பமெல்லாம் மகர்ஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா, அவர்கள் குடும்பத்தில் அனைத்தும் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சி பெற வேண்டும் ஈஸ்வரா, அந்த குடும்பங்கள் அனைத்தும் பேரானந்த நிலை பெற வேண்டும் என்று எண்ணி இதை நாம் பாய்ச்சி அதன் வழி அவர்கள் வாழ்க்கையில் செயல்பட்டு அங்கே நல்லதானால் அதைக் கண்டு நாம் மகிழ வேண்டும். அதைத்தான் நாம் எதிர்பார்க்க வேண்டும். ஆக சந்தோஷத்தைத்தான் நாம் கொடுத்து அதைத்தான் நாம் எதிர்பார்க்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் சந்தோஷப்பட வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நல்ல சொல்லை நாம் சொல்ல வேண்டும். குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷப்பட வேண்டும் என்று அதை நம்முடைய எதிர்பார்ப்பாக வளர்க்க வேண்டும். சந்தோஷமாக இருப்பார்கள் என்று அல்ல, சந்தோஷப்பட வேண்டும் என்ற உணர்வை நாம் பாய்ச்சிதல் வேண்டும். இந்த எதிர்பார்ப்பு மற்றவர்களை சந்தோஷப்படச் செய்யும் இந்த உணர்வுகளை நாம் பாய்ச்சப்படும் பொழுது நல்ல உணவின் அணுக்களாக நமக்குள் உருவாகத் தொடங்கும். ஆக சந்தோஷப்படச் செய்யும் உணர்வின் அணுக்களை நாம் விளையச் செய்து மற்றவர்களுக்கு பாய்ச்சப்படும் பொழுது நம் உடலிலே விளையும் அந்த நல்ல உணர்வுகளால் தீமைகள் நமக்குள் புகாதபடி தடுக்க முடியும், அது தடுக்கச் செய்யும். ஆனால் பற்றை வேறு பக்கம், அதாவது எதிர்பார்ப்பை எதிலேயோ வைத்துக்கொண்டு நமக்கு நல்லது நடக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தால் எப்படி சரியாக வரும்? ஒரு உதாரணத்திற்கு பார்த்தோம் என்றால், ஒருவர் மீது நமக்கு பற்று அதிகமாக இருக்கிறது. ஆனால் அவர் தப்பு செய்தாலும் கூட நாம் சரி என்றுதான் சொல்வோம். ஆனால் பிடிக்காதவராக அவர் இருக்கட்டும், அவர் என்னதான் நல்லதை செய்தாலும் உடனே அவரை குறை கூறுவோம். குறை கூறும் நிலைகள் தான் நமக்குள் வரும். அவர்களை பார்த்த உடனே அந்த எண்ணங்கள் தான் வரும். இதையெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் இயக்கக்கூடிய, நம்மை அறியாமலே விஷத்தின் வழி செலுத்தக்கூடிய நிலைகள் இது. ஆகவே இது போன்ற நிலையிலிருந்து அந்த விஷத்தை ஒடுக்கும் ஆற்றலை நாம் பெற வேண்டும். ஒரு நொடியிலும் துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற வேண்டும். தீமைகள் புகாது தடுத்தல் வேண்டும். குடும்பம், மற்றவர்கள், உலக மக்கள் எல்லோரும் சந்தோஷப்பட வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற சொல்லை, இந்த வாழ்த்தை உலக மக்கள் அனைவரும் நல்வழி வாழ வேண்டும் என்று நல் வாழ்த்தை நாம் செயல்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஆக மற்றவர்களை வாழ்த்தக்கூடிய வாழ்த்து நம்மை வாழச் செய்யும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக தெளிவாக்குகின்றார் குருநாதர்.